காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. காலத்துங்கிறது தக்க காலத்தில், செய்த ஒருவன் செய்த, நன்றி உதவி, சிறிதெனினும் சிறிய அளவாக இருந்தாலும், ஞானத்தின் உலகத்தை விடவும் மானப்பெரிது மிகவும் பெரியது. ஒரு எடுத்துக்காட்டு என்ன, ஒரு விபத்து நடந்து ரோட்டில் அடிபட்டு கிடக்கான். எல்லாரும் அவனை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு ஆளை மட்டும் அவனை தூக்கி ஆட்டோ பிடிச்சி உட்கார வச்சு ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்துருக்காங்க. ஆட்டோ கொடுக்கக்கூடிய வாடகை நூறுரூபா தான். அவன் அந்த நேரத்தில் கொண்டு சேர்த்தனால தான் உயிரோட மீட்க முடியுது. அவன் செய்த உதவி சிறியதாக இருந்தாலும், ஆட்டோவுக்கு கொடுத்த பணம் நூறுரூபா தான், அளவில் சிறியதாக இருந்தாலும் அந்த நேரம் செய்ததுனால, தக்க காலத்தில் செய்ததுனால அவனை உயிரோட மீட்க முடியுது. அந்த செய்ய அவன் செய்த உதவிக்கு எதை விட பெருசு? ஞானத்தினும் மான பெரியது, உலகத்தை விட மிகவும் பெரியது தக்க காலத்துல செய்யக்கூடிய உதவி. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. பொருள்: காலத்தினால் தக்க நேரத்தில் செய்த ஒருவன் செய்த நன்றி உதவி சிறிதெனினும் அளவில் சிறியதாக இருந்தாலும் ஞானத்தின் உலகத்தை விட மானப்பெரிது மிகவும் பெரியது. விளக்கம்: ஒருவனுக்கு தேவைப்படும் நேரத்தில் செய்யும் உதவி அளவில் சிறியதாக இருந்தாலும் உதவிய நேரத்தை பார்க்கும்போது இந்த பூமியை விட மிகவும் பெரியது.